அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் TTV Dinakaran மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது அவருக்கு மேலும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுக்க முயன்ற புகாரில் கைதான TTV Dinakaran கடந்த சில தினங்களுக்கு முன் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டார். இதனை அடுத்து கட்சி பணிகளை மீண்டும் தொடருவேன் என அதிரடி பேட்டியும் கொடுத்தார். தொடர்ச்சியாக பழனிசாமிக்கு ஆதரவளித்த எம்எல்ஏக்கள் அனைவரும் அவரை சந்தித்து தங்களின் ஆதரவை தெரிவித்து வந்ததால் டிடிவி தினகரனின் செல்வாக்கு எம்எல்ஏக்கள் மத்தியில் உயர்ந்துள்ளது. இந்த சம்பவம் ஒருபுறம் இருக்க, தன் மீதான அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் TTV Dinakaran சென்னை எழும்பூர் பொருளாதார குற்றவியல் நீதிமன்றத்தில் இன்று ஆஜரானார். அப்போது TTV Dinakaran மீது இவ்வழக்கின் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்த TTV Dinakaran தான் தவறு செய்யவில்லை என்று தெரிவித்தார். இதையடுத்து இவ்வழக்கின் அடுத்த கட்ட விசாரணையை வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு நீதிபதி மலர்மதி ஒத்திவைத்தார். ஏற்கனவே இரட்டை இலை தொடர்பான வழக்கிலிருந்தே ஜாமீனில்தான் வெளியே வந்திருக்கிறார். தற்போது அந்நிய செலாவணி மோசடி வழக்கிலும் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டதால் இது டிடிவி தினகரனுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இந்த வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் எந்த நேரத்திலும் TTV Dinakaran கைது செய்யப்படலாம் என்று கூறுகின்றனர் நீதிமன்ற வட்டாரங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.